بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله رب العالمين. الصلاة والسلام على سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين محمد المصطفى صلى الله عليه وسلم وآله الطاهرين الطيبين وأصحابه نجوم طريق الأمم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் ஏக அல்லாஹ்வுக்கே உரித்தாக. சாந்தியும் சமாதானமும் சர்தார் நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும், அன்னார்களின் அடிச்சுவடுகளை அயராமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபின்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், சித்தீகீன்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், அல்லாஹ்வுடைய பள்ளியில் அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றாத கருணை, சாந்தி, சமாதானம் அனைத்தும் என்றென்றும் நின்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மாதத்தினுடைய கடைசியில் ஹஸ்ரத் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னார்களுடைய நினைவு நாள் என்பதால் அவர்களை குறித்து சில செய்திகளை இங்கே நாம் நினைவூட்ட ஆசைப்படுகிறோம். பொதுவாகவே இந்த மனித உம்மத்தில் சஹாபாக்களுக்குன்னு சொல்லி இஸ்லாத்திலே தனி ஒரு மதிப்பு சிறப்புகள் உண்டு, மாற்று கருத்து இல்லை. சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு எல்லா விதத்திலேயும் உதவி உபகாரம் செய்வதிலிருந்து தன்னை, தன் குடும்பத்தாரை, தன் பொருளாதாரத்தை, கடைசியாக தன் உயிரையே அவர்கள் அர்ப்பணித்த மேன்மக்கள் தான் சஹாபா பெருமக்கள். அவர்களுடைய இஸ்லாத்திற்காக வேண்டி அவர்கள் செய்த அந்த தியாகங்கள் வரலாற்றிலே இன்றும் ஆறாமல் அப்படியே இருந்து கொண்டிருக்கிறது. கொஞ்ச நஞ்சமல்ல அவர்களுடைய தியாகங்கள். அப்பேற்பட்ட சஹாபாக்கள் ஒருவர் தான் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு.
இவர்களுடைய தந்தை பெயர் வலீது. வலீதினுடைய மகன்தான் ஹாலித். இவருடைய தந்தையாக இருக்கிற வலீத் என்பவருக்கு 10 ஆண் மக்கள். மக்காவிலே சிறப்பிற்குரிய ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள், கண்ணியவான்கள், பொருளாதாரத்திலே மேம்பட்டவர்கள். எந்த அளவிற்கு என்றால், மக்காவிலே நடைபெறக்கூடிய எந்த திருமணங்களாக இருந்தாலும், சுப காரியங்கள் எதுவாக இருந்தாலும் இவர்களுடைய முன்னிலையில் தான் நடைபெறும். இவர்கள் வந்து பங்களித்தால்தான் அதனுடைய நிகழ்ச்சியினுடைய தொடக்கமே தொடங்குவார்கள் என்ற அளவிற்கு உயர்ந்த ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் வலீத் என்பவர். உலக எங்கிலும் பல மக்கள் ஹஜ் செய்வதற்காக வேண்டி, ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய அந்த முறைப்படி ஹஜ் செய்வதற்காக வேண்டி கூட்டம் கூட்டமாக வரக்கூடிய மக்களுக்கு உபசரிக்கக்கூடிய பொறுப்பு இவர்களிடத்திலும் இருந்தது. எல்லா மக்களுக்கும் விருந்தோம்பல் செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள். ஒரு வருடம் காபாவை திரையை மாற்றுவதற்கு மக்கள் முயற்சிப்பார்கள். இன்னொரு வருடம் இவர் தன்னுடைய சொந்த செலவிலேயே காபத்துல்லாவுடைய திரையை மாற்றுவதற்கு பொறுப்பேற்றுக் கொள்வார்கள். இப்பேற்பட்ட ஒரு நல்ல குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் வலீத். அவருடைய மகன் தான் ஹாலித். சுருக்கமா ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்வார்கள். இவர்கள் இஸ்லாத்திற்கு முன்னதாக வந்ததற்கு பிறகும் இஸ்லாத்திற்கு முன்பும் இவர்கள் மிகப்பெரிய ஒரு தனி இடம், வீரம் என்ற இடத்திற்கு சொந்தக்காரர்கள். சஹாபாக்கள்லேயே வீரம் என்று சொன்னால் குறிப்பிட்ட சில சஹாபாக்களுடைய பெயர் ஞாபகத்துக்கு வரும். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னார்களை போல, அலி ரலியல்லாஹு அன்ஹு அன்னார்களை போல அந்த வரிசையில் ஹாலித் இப்னு வலீதும் இடம்பெறுகிறார்கள். இவர்களுடைய அந்த வீரமிக்க அந்த உடலுடைய ஆற்றலை குறித்து சொல்லுகிற பொழுது, போர்க்களத்திலே ரெண்டு கையைகளையும் அவர் வாள்களை சுழற்றுவார்களாம். மற்றவர்கள் எல்லாம் ஒரு கையில் கேடயத்தை மறுகையில் வாளை வைத்திருப்பார்கள். ஆனால் ஹாலித் இப்னு வலீத் அவருடைய தன்மை ரெண்டு கையிலையும் வாள் வீச்சு அப்படியே சுழற்றி சுழற்றி எதிரிகளை தாக்கக்கூடிய ஆற்றலும் வல்லமை படைத்தவர்கள் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஹிஜ்ரி 6ஆம் ஹுதைபியா உடன்படிக்கை நடைபெற சமயத்துல அது வரைக்கும் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல.
அந்த ஹுதைபியா உடன்படிக்கிற சமயத்துல அவருடைய சகோதரர், அவருடைய பெயரும் வலீது, அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக வேண்டி நாயகம் அன்னார்கள் இடத்திலே தர்பாரிலே வருகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹாலிதை பற்றி விசாரிக்கிறார்கள். ஹாலிதுக்கு இஸ்லாத்தினுடைய விஷயங்கள்லாம் தெரிந்தால், ஹாலிது முஸ்லீமாக ஆனால் இஸ்லாத்திற்கு பெரிய ஒரு பலம் வாய்ப்பு கிடைக்கும் என்றெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தின் மீது உண்டான ஒரு அழைப்பை அன்னாரின் மூலமாக ஹாலிதுக்கு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்வைக்கிறார்கள். செய்திகள் எல்லாம் கேட்ட ஹாலிதனுடைய சகோதரர் இந்த செய்தியை கொண்டு போய் தன்னுடைய சகோதரனாக இருக்கிற ஹாலித் அவர்கள்ட்ட சொன்னா அவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார் என்ற நிலையில் தான் அவரும் அந்த நேரத்தில் இருந்தார்கள். போய் சொல்லுவதற்காக வேண்டி போங்கிறாங்க. போன நேரத்துல அவங்களுடைய வீட்டுல அவர் இல்லை, ஹாலித் இல்லை, வெளியூர் போயிருந்தார். ஒரு கடிதத்திலே ஹாலிது இஸ்லாத்திற்கு வந்தால் இஸ்லாத்திலே உங்களுக்கென்று ஒரு தனி சிறப்பு உண்டு, ரசூலுல்லாஹ் அவர்கள் உங்களுக்குன்னு ஒரு பெரிய ஒரு அந்தஸ்தை வைத்திருக்கிறார்கள் என்றெல்லாம் செய்திகளை குறித்து ஒரு கடிதத்திலே எழுதி அவருடைய குடும்பத்தார்களிடத்திலே ஒப்படைத்து விட்டு வந்துகிறார்கள். சில நாட்கள் கழிந்தவுடனே ஹாலித் அவர்களுக்கு மனதிலே ஒரு விதமான தடுமாற்றம். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலாமா, இல்லை கிறிஸ்துவர்களாக மாறி போகலாமா என்றெல்லாம் அவர்களுக்கு உள்ளே மனக்குழப்பம். மக்காவிலேயே இருந்து விடலாம், அல்லது மதீனாவிற்கு சென்று நாயகத்தை கொண்டு இஸ்லாத்தை இணைந்து விடலாம், அல்லது பக்கத்தில் இருக்கிற நாடுகளிலே போய் கிறிஸ்துவர்களாகவோ யூதர்களாகவோ ஆகிவிடலாம் என்ற பலவிதமான குழப்பத்திற்கு மத்தியில இருக்கிற ஹாலித் அவர்கள் கடைசியாக ஒரு முடிவு செய்து விட்டார்கள். மதீனா சென்று நாயகத்தினுடைய கரத்தை கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலாம் என்கிற முடிவுக்கு வந்து விடுகிறார்கள் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு. மக்காவில் இருந்து கிளம்பிய கொஞ்ச தூரத்திலேயே மதீனாவில் இருக்கிற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியை, ஒரு நற்செய்தியை சஹாபாக்களுக்கு சொல்றார். மக்கா தன்னுடைய ஈரக்குலை துண்டை வீசிவிட்டது என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி என்றால் கொஞ்சம் யோசித்து பாருங்கள், மக்காவிலே எப்படி இருந்திருப்பார்கள் ஹாலித் இப்னு வலீத். ஒரு மனிதனுடைய உடம்பிலேயே மிக முக்கியமான ஒரு உறுப்பு என்று சொன்னால் அந்த ஈரக்குலை என்று சொல்லுவார்கள் அல்லவா? அதுபோல மக்காவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கு மத்தியில், குடும்பத்தார்களுக்கு மத்தியில் வலம் வந்தவர்கள் தான் ஹாலித் இப்னு வலீத். ஈரக்குலை துண்டாக இருந்தார்கள். அவர்கள் மக்காவில் இருந்து மதீனாவிற்கு வருகிற அந்த செய்தியை நாயகத்திற்கு கிடைத்தவுடனே நாயகம் சொன்ன வார்த்தை தான் இது. மக்கா தன்னுடைய ஈரக்கொலை துண்டை வீசிவிட்டது என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
மதீனாவிற்கு வந்து விட்டார்கள். காலித் பின் வலீத் நாயகத்தை கண்டு கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதுக்கு பிறகு நாயகம் அவர்களிடத்தில் ஒரு கோரிக்கை வைக்கிறார்கள். நாயகமே, என்னால் இஸ்லாத்திற்கு ஏகப்பட்ட ஒரு சேதாரம் ஏற்பட்டிருக்கிறது. இதே பல சஹாபாக்களை என்னுடைய கையால் எதிரினுடைய படையிலே இருந்து கொண்டு நான் வெட்டி வீழ்த்திருக்கிறேன். என்னுடைய பாவத்திற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே நீங்கள் மன்னிப்பு கேளுங்கள் என்று சொன்ன உடனே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் இஸ்லாம் ஏற்பதற்கு முன்னால் அவன் என்னென்ன பாவங்கள் செய்தானோ எல்லா பாவங்களும் ஒற்றை வார்த்தை கலிமா அதற்கு பரிகாரமாக ஆகிவிடும், உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டது என்ற ஒரு சுப செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இதெல்லாம் வரலாற்றிலே பார்க்க முடிகிறது. இஸ்லாத்தை ஏற்றதற்கு பிறகு அவர்கள் இஸ்லாத்தில் வந்த பிறகு அவர்கள் கலந்து கொண்ட முதல் யுத்தம் முஅத்தா என்கிற போர். சாதாரண போர் அல்ல. முஸ்லிம்களுக்கு வெற்றியா தோல்வியா என்ற அளவிற்கு தீர்மானிக்கக்கூடிய பெரிய போர், சிரமத்திலும் மிக சிரமமாக இருக்கிற ஒரு போர். முஸ்லிம்கள் வெறும் 3000 மாத்திரமே, எதிரி காபிர்கள் கிட்டத்தட்ட 1,00,000 நபர்கள் இருந்தார்கள். 33 மடங்கு அதிகம். முஸ்லிம்கள் வெறுமனே 3000 பேர், எதிரிகள் 1,00,000 பேர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 அமீர்களை நியமனம் செய்கிறார்கள். மதீனாவில் இருந்து அனுப்புகிற நேரத்தில் 3 அமீர்களை நியமனம் செய்கிறார்கள். ஸைத் இப்னு ஹாரிஸா அவருடைய கரத்தால் இஸ்லாத்தினுடைய கொடியை கையில் பிடித்து அவர்கள் அனுப்பி வைக்கிற சமயத்தில், ஸைத் இப்னு ஹாரிஸே, நீங்கள் இந்த யுத்தத்தில் இறந்து விட்டால் உங்களுக்கு அடுத்தபடியாக வழிநடத்தக்கூடிய போர் தளபதி ஜாஃபர் இப்னு அபி தாலிப் இருக்கட்டும். ஒருவேளை அவரும் வஃபாத்தாகிவிட்டால் அடுத்த போரின் தளபதி அப்துல்லா இப்னு ரவாஹாவாக இருக்கட்டும். ஒருவேளை அவரும் வஃபாத்தாகிவிட்டால் உங்களில் ஆலோசனை செய்து ஒரு அமீரை முடிவு செய்து கொள்ளுங்கள் என்ற செய்தியை சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வைக்கிறார்கள் யுத்த களத்திற்கு. சஹாபாக்கள் 3 பேர் விளங்கி கொண்டாங்க. ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டார்கள், மரணம் நிச்சயம். 3 பேரும் போகிறார்கள். ஒருத்தனுக்கு பிறகு ஒருவராக அவர்கள் ஒவ்வொருவரும் ஷஹீத் ஆகிறார்கள். கடைசியாக அந்த இஸ்லாத்தினுடைய கொடி கீழே விழுந்து கிடக்கிறது. அந்த நேரத்துல தான் சாபித் பின் அர்கம் என்று சொல்லப்படக்கூடிய சஹாபி இஸ்லாத்தினுடைய கொடியை கையில் எடுத்துக்கொண்டு பக்கத்தில் இருக்கிற ஹாலித் பின் வலீத் அன்னாரிடம் கொடுத்து, நீங்கள் அடுத்து இந்த படைக்கு தளபதியாக பொறுப்பேற்று நல்ல விதத்தில் வெற்றியை நீங்கள் காணுங்கள் என்று கொடுக்கிற பொழுது ஹாலித் பின் வலீத் அவர்கள் உடனே வாங்கி கொள்ளல. அவங்க சொன்னாங்க, சாபித் பின் அர்கம் அவர்களே, என்னை விட இஸ்லாத்தில் முந்தி உள்ளவர்கள் நீங்கள். நீங்கள் பத்ருடைய யுத்த களத்தில் கலந்து கொண்ட மிக பெரும் பாக்கியம் பெற்ற சஹாபி நீங்கள். எனவே நீங்களே தலைமை தாங்கி பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிற பொழுது, இல்லை இல்லை, நீங்கள் தான் இந்த போரினுடைய வெற்றி சின்னமாக இருக்க வேண்டும், நீங்களே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி இஸ்லாத்தினுடைய கொடியை அவர் கையிலே ஒப்படைக்கிறார்கள். ஹாலித் இப்னு வாலித் அவங்க கையில் வாங்கி கொண்டு போர் தந்திரத்தோடு போர் செய்ய ஆரம்பித்து விடுகிறார்கள். அவர்கள் செய்த முதல் வேலை, இருக்கிற படைகள்ல சில நபர்களை ஒளித்து வைக்கிறார்கள். சில எண்ணிக்கை கொண்ட சஹாபாக்களை, சில சில குழுக்களை அவர்கள் நியமனம் செய்து அவர்கள் ஒளிந்து ஒளிந்து வைக்கிறார்கள். ஒவ்வொரு இடத்திலேயும் ஒவ்வொரு குழுக்களை அவர்கள் நியமனம் செய்து ஒளித்து வைக்கிறார்கள். காபிர்களுடைய பார்வைகளுக்கு மத்தியிலே முஸ்லிம்களுடைய தொகை கம்மியாக இருக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகிறார்கள். முதல் கட்டமாக முஸ்லிம்களை சீக்கிரமாக அழித்து விடலாம் என்ற எண்ணத்தில் காபிர்கள் வேகமாக தாக்க வருகின்ற சமயத்திலே குறிப்பிட்ட நேரத்தில் மறைத்து வைக்கப்பட்ட ஒரு குழு வேகமாக வெளியே வருகிறது. இதை பார்த்த உடனே ஒரு விதமான அச்சத்தை மேற்கொள்கிறார்கள் காபிர்கள். அடுத்து கொஞ்ச நேரத்தில் இன்னொரு ஒரு குழு வருகிறது, அடுத்து கொஞ்ச நேரத்தில் இன்னொரு ஒரு பகுதியினர் வருகிறார்கள். இப்படி அடுத்தடுத்து வருகிற சமயத்திலே காபிர்களுடைய உள்ளத்திலே ஒரு விதமான தயக்கம், கலக்கத்தை ஏற்படுத்தினார்கள். முகம்மது மதீனாவிலிருந்து படைக்கு ஆள் அனுப்பிச்சுக்கிட்டே இருப்பாங்க போல தெரியுது, இருப்பது 3000 பேர்கள் தான். ஆனால் அவர்களுடைய எண்ணம் 3 லட்சம் வரைக்கும் நாயகம் அனுப்பிச்சு வச்சுட்டாங்களோ அப்படிங்கிற முதற்கட்டமாக அவருடைய உள்ளத்துல இருக்கிற அந்த தன்னம்பிக்கையை, தைரியத்தை உடைத்தெறிகிறார்கள் காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த எண்ணம் வந்த உடனே போச்சு, இன்னைக்கு நம்ம இறந்து போயிடுவோம் எண்ணம் வந்த உடனே அடிக்க ஆரம்பித்தார்கள், அடிக்க ஆரம்பித்தார்கள். 3000 பேர்கள் இருக்கிற அந்த ஒரு சின்ன படை 1 லட்சம் எதிரிகள் கொண்ட படையை வீழ்த்தினார்கள் என்று வரலாற்றிலே பார்க்க முடிகிறது. அற்பமான ஒரு தொகையினர் சுற்றி வளைத்தால் சூறையாடி விட முடியும். அந்த அளவிற்கு தான் எண்ணிக்கை கொண்ட சொச்சமான நபர்கள் பெரும் பெரும் படைகளாக இருக்கிற அதை வெட்டி வீழ்த்தினார்கள் என்றால் வரலாற்றிலே இவர்களுடைய போருடைய தந்திரம் அபாரிதமானது என்பதை எல்லாம் பார்க்க முடிகிறது. அதற்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஆட்சி காலம், ஹலீஃபா அவர்களுக்கு இந்த ஹலீஃபாவாக அந்த பதவி ஏற்ற பொழுது நிறைய பிரச்சனைகள் வந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வஃபாத்துக்கு பிறகு நிறைய நபர்கள் முஹம்மதே உலகத்தை விட்டு மறைந்து போனார்கள். இதற்கு பிறகு இஸ்லாம் என்பதே இருக்காது போல என்றெல்லாம் எண்ணிக்கொண்டு சில நபர்கள்லாம் முர்த்தத்தாகி போய்விட்டார்கள்.
சில நபர்கள் எல்லாம் ஜகாத் ஒன்று இல்லை என்று மறுக்க ஆரம்பித்து விட்டார்கள். சொல்ல முடியாத அளவிற்கு ஒவ்வொரு இடங்களிலையும் ஒவ்வொரு ஃபித்னாக்கள் முளைத்துக் கொண்டே போய்விட்டது. அதில் சில பேர்கள் எல்லாம் குறிப்பாக முசைலமத்துல் கத்தாப் என்று சொல்லக்கூடியவன், முகம்மது என்பவர் இறந்து விட்டார், அடுத்த நபி நான் தான் என்று தன்னை நபியாக பிரகடனப்படுத்தி சொல்ல ஆரம்பித்து விட்டார். அதே போலதான் சஜ்ஜாஷி என்று சொல்லப்படக்கூடிய வேறு ஒரு பெண்மணியும் இதே போல நானும் ஒரு நபி என்று சொல்ல ஆரம்பித்தார். அப்ப எங்கு பார்த்தாலும் ஃபித்னாக்களும் குழப்பமும் நிறைந்திருக்கிற அந்த தருணத்திலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹாலித் இப்னு வலீத் அவருடைய கரத்தால் ஒவ்வொரு இடத்திலேயும் எங்குவெல்லாம் யுத்தம் செய்வதற்கு தேவைப்படுகிறதோ அங்குவெல்லாம் ஹாலித் இப்னு வலீதை அவர்கள் தலைமையிலே அனுப்பிச்சு வைப்பார்கள். போன இடங்கள் எல்லாம் வெற்றி, ஒன்று ரெண்டு அல்ல, கலந்து கொண்ட அவர்கள் தலைமை பொறுப்பெடுத்த எல்லா போர்க்கல்லையும் படைகளிலேயும் வெற்றியோடு அவர்கள் திரும்பி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை இங்கே பார்க்க முடிந்தது. ஏகப்பட்ட செய்திகள். அதில் குறிப்பாக தான் நபி என்று வாதிட்ட முசைலமத்துல் கத்தாப் என்ற யுத்தத்துல அவன் இஸ்லாம் முஸ்லிம்கள் அடிக்கக்கூடிய அந்த அடியை தாங்க முடியாமல் தன்னுடைய கோட்டைக்குள்ளே போய் ஓடி போய் ஒளிந்து கொண்டான். முசைலமத்துல் கத்தாப் அவனை அடித்து வீழ்த்த வேண்டும் என்ற அமீருடைய உத்தரவு. அவர்களை வெட்டாமல் வீழ்த்தாமல் இங்கிருந்து நகரக்கூடாது. ஆனால் வெட்டுவதற்கு வாய்ப்பில்லாத இடத்திலே உள்ளே உட்கார்ந்திருக்கிறான். பெரிய ஒரு கோட்டை, கோட்டையினுடைய வாயிலை வாசலையும் அடைத்து வைத்திருக்கிறான். யாராலும் உள்ளே போகவும் முடியாது, கதவை உடைக்கவும் முடியாது. அது மாதிரி ஒரு பெரிய ஒரு கோட்டை. இது மாதிரி உள்ள சந்தர்ப்பத்திலே ஒரு சஹாபி அவர்களாக முன் வருகிறார்கள். பரா இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து கேட்கிறார்கள், ஹாலித் இப்னு வலீதே, நீங்கள் எல்லாம் போர் செய்வதற்கு தந்திரமான நபர்களாக இருக்கிறீங்க. என்னுடைய உடலை பார்த்தா ரொம்ப மெலிந்த உடலாக இருக்கிறேன், பார்ப்பதற்கு லேசான மனிதனாக இருக்கிறேன். ஒரு ஐடியா ஒன்று சொல்றேன் கேளுங்க. என்னை தூக்கி வீசி விடுங்கள், என்னை தூக்கி வீசி விடுங்கள் கோட்டைக்குள். உள்ள விழுந்த உடனே நான் கோட்டை கதவை வாசலை திறந்து விடுகிறேன், மற்றதெல்லாம் நீங்க பார்த்துக்கங்கன்னு சொல்லி முடிவு பண்றாங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்க. போரினுடைய தந்திரம் ஒரு புறம், இன்னொரு புறத்திலே சாதாரண ஒரு 5 அடி அல்லது ஒரு 10 அடியுடைய உயரத்திலிருந்து விழுந்தாலே கைகால் முறியக்கூடிய ஒரு நிலை. அப்படி இருக்கிறதுக்கு மத்தியிலே ஒரு சஹாபி தன் உயிரை பாராமல் அவர் சொல்லுகிறார், ஹலீஃபாவுடைய உத்தரவுக்கு கட்டுப்பட்டு இஸ்லாத்தினுடைய அந்த வளர்ச்சியை முன்னோக்கி செல்ல வேண்டும் என்ற ஒரே காரணத்தினால் அவர் சொல்லுகிறார், என்னை கட்டி தூக்கி வீசி விடுங்கள், நான் உள்ளே போகிறேன் என்று சொன்ன உடனே கடைசியாக அப்படித்தான் முடிவு செய்யப்பட்டது. பரா இப்னு மாலிகி அவர்களை அம்பில் வைத்து வீசுவது போல அவர்கள் வில்லில் வைத்து வீசப்பட்டார்கள். பறந்து சென்றார்கள். வானில் உயர அளவிற்கு பறந்து சென்று கோட்டைக்குள்ளே குதித்து வாசலை திறந்து விட்ட வரலாறுகள் எல்லாம் இஸ்லாத்தினுடைய வரலாற்றிலே பார்க்க முடிகிறது. எவ்வளவு தியாகங்கள் செய்திருக்கிறார்கள் சஹாபா பெருமக்கள். இதற்கு அடுத்து மக்களுக்கு மத்தியிலே பரவலாக பேச ஆரம்பித்து விட்டது. ஹாலித் இப்னு வலீத் அவர்கள் கலந்து கொண்ட எல்லா யுத்தங்களும் வெற்றிதான். யுத்தம் செய்வதற்கு முன்னதாகவே சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஒரு விதமான பேச்சு ஆரம்பித்து விடும். ஹாலிது தலைமையா இருக்கிறாரா, யுத்தம் கன்ஃபார்ம், இப்படி சொல்ல ஆரம்பித்து விடும். இந்த நேரத்திலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சிக்கு பிறகு ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி பொறுப்பை எடுத்துக்கொள்கிறார்கள். அவர்களுக்கு இந்த வார்த்தை பிடிக்கல. இஸ்லாத்தை பொறுத்தவரை தனி நபருடைய புகழ் இருக்கக்கூடாது, தனி நபருடைய புகழ் என்பது இருக்கக்கூடாது. எல்லா இடத்திலேயும் அல்லாஹ்வை மட்டுமே நாம் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய கோட்பாடு. இந்த இடத்திலே மக்களுடைய சிந்தனை மாறி போய் விடுகிறது. ஹாலித் இப்னு வலீத் உள்ளே வந்தால் வெற்றி நிச்சயம் என்றால் இந்த இடத்திலே அல்லாஹ் எங்கே போனான் என்ற ஒரு சிந்தனை உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு மனதிலே தோன்ற ஆரம்பித்து விட்டது. ஷாம் தேசத்திற்கு ஒரு படைக்காக வேண்டி அனுப்பிச்சு வச்சிருக்கிறாங்க ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. உடனே பின்னாடி ஒரு கடிதம் வருகிறது, நீங்கள் தளபதியை மாற்றிக்கொள்ள வேண்டும், அபு உபைதா என்ற சஹாபியை தான் நீங்கள் தளபதியாக ஆக்கப்பட வேண்டும், அந்த தளபதிக்கு கீழே ஹாலித் இப்னு இருக்க வேண்டும் என்ற ஹாலித் இப்னு வலீதினுடைய தளபதியினுடைய பொறுப்பை உடனே நீக்குகிறார்கள். ஹாலித் இப்னு வலீத் அவர்களும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறார்கள். இதுதான் இஸ்லாத்தினுடைய சஹாபாக்கள் அவர்களை வாழ வைத்த தருணம் இதுதான். எந்த நிலையிலேயும் அமீர்களுக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை, தனக்கோ தன்னுடைய பதவிக்கோ தன்னுடைய பொறுப்புக்கோ ஏதாவது பிரச்சனை வந்தால் உடனே நான் தனியாக போகிறேன், தனி கட்சி ஆரம்பிக்க போகிறேன் என்று இல்லாமல் உடனுக்குடனே நடக்கிற யுத்தத்திலே நான் அமீராக இல்லையா பரவாயில்லை, வேறு யார் அமீராக இருந்தாலும் அந்த அமீருக்கு கீழே நான் செயல்படுகிறேன். நான் செயல்படுவது அமீருக்கு அல்ல, பதவிக்கு அல்ல, இஸ்லாத்தை வளர்த்துவதற்குத்தான் என்ற ஒரு ஊர்ஜிதத்தை ஹாலித் இப்னு வலீத் அந்த இடத்திலே முன்வைத்தார்கள். அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். யுத்தம் நடந்தது. யுத்தத்தில் வெற்றியும் கண்டு போனார்கள். அப்ப சஹாபாக்கள் வழங்கிக் கொண்டார்கள், ஹாலித் இப்னு வலீத் அவர் அல்ல வெற்றிக்கு, அவரை போல யார் வந்தாலும் வெற்றி அல்லாஹ் நினைத்தால் வெற்றி கிடைக்கும், இல்லை என்றால் வெற்றி இல்லை என்ற இந்த கருத்தை எல்லா சஹாபாக்களும் பேச ஆரம்பித்து விட்டார்கள். இப்படியெல்லாம் வாழ்ந்த ஆயுள் காலத்திலே நிறைய யுத்தங்களை செய்த ஹாலித் இப்னு வலீதுடைய எண்ணத்திலே ஒரு அபரிதமான ஒரு எண்ணம் இருந்தது. என்றாவது ஒரு நாள் என்றாவது ஒரு நாள் நான் யுத்தத்திலே ஷஹீதாகி வஃபாத்தாக்கப்பட வேண்டும் என்ற எண்ணம். ஆனால் அல்லாஹ் அவருக்கு ஷஹீதுடைய அந்தஸ்தை தரல. அல்லாஹ் அவர்களுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்தை தரல. இன்னைக்கும் அவர்களுடைய அடக்கஸ்தலத்திலே ஒரு கவிதை வரிகள் எழுதப்பட்டிருக்கிறது. இன்னைக்கும் ஹிம்சி என்ற இடத்துல தான் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய கபரிலே இன்னைக்கும் ஒரு கல்வெட்டுக்களாக நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தா கூட உங்களுடைய போன்லேயே அதை பார்க்க முடியும். இன்னைக்கும் எழுதப்பட்டிருக்கு அரபி கவிதை. அது அவர் வஃபாத்தாகக்கூடிய நேரத்திலே அவர் பாடிய, அவர் சொன்ன அந்த செய்தியை தான் அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அவர் சொல்லுகிறார், லக்கத் ஷஹித்து மிஅத ஸஹ்ஃபின் அவ் ஸுஹாரஹா. அவர் சொல்லுகிறார், நான் ஏறத்தாழ 100க்கும் மேற்பட்ட போர்க்களத்தில் நான் கலந்திருக்கிறேன். வமா ஃபீ பதனி மௌதிஉ ஷிபிர், என்னுடைய உடம்பிலே இல்லா வஃபீஹி வர்பத்து பிசைஃப் அவ் ரம்யத்தும் பிசகம் அவ் தஅனத்தும் பிரும். அவர் சொல்லுகிறார், என்னுடைய உடம்பிலே வெட்டுக்காயங்களும் வாள்கள் பட்ட அடிகளும் அம்புகள் எரியப்பட்ட தழும்புகளும் எல்லாம் என்னுடைய உடம்பிலே இருக்கிறது. சொல்லிட்டு வஹா அன அமூத்து அலா ஃபிராஷி ஹத்ஃப அன்ஃபி. அவர் சொல்லுகிறார், சொல்லிவிட்டு கால்நடைகளை போல விலங்குகளை போல நான் படுக்கையிலே வஃபாத்தாக இருக்கிறேனே, கமா யமூத்துல் பஈரு சொல்லிவிட்டு ஃபலா நாமத் அயுனுல் ஜுவனா, கோழைகள் எப்பொழுதும் தூங்க மாட்டான் என்கிறார்கள். கோழைகள் எப்பொழுதும் தூங்க மாட்டான். இந்த வரி இன்னைக்கும் அவருடைய கபரிலே இடம்பெற்றிருக்கிறது என்றால் அவர்களுடைய எண்ணம் ஷஹீது இல்லை என்றாலும் கூட ஷஹீதுடைய வாழ்வியலே வாழ்ந்திருக்கிறார்கள் காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எவ்வளவு பெரிய ஒரு செய்தி. அவர்களுடைய ஜனாசாவை குளிப்பாட்டுகின்ற சமயத்திலே அவருடைய உடல்ல நிறைய இடங்களில் வெட்டுக்காயம், கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட வெட்டுக்காயங்கள் அவருடைய உடம்பின் முன்பகுதியிலே மாத்திரமே இருக்கிறது. பின்பகுதியிலே, உடம்பினுடைய பின்பகுதியிலே எந்த தழும்பும் இல்லை. அதற்கு முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் சொல்லுகிறாங்க, முஹத்திஸீன்கள் விளக்கம் சொல்லுகிறாங்க. எந்த யுத்தத்திலேயும் ஹாலித் இப்னு வலீத் புறமுதுகிட்டது கிடையவே கிடையாது. எடுத்த அடியை பின்வாங்கியது கிடையவே கிடையாது ஹாலித் இப்னு வலீத் அவர்களுடைய வாழ்க்கையிலே. எந்த வெட்டுக்காயங்களாக இருந்தாலும் எந்த அடியாக இருந்தாலும் தன்னுடைய நெஞ்சை காண்பித்திருக்கிறார்களே ஒழிய முதுகை ஒரு இடத்திலும் கூட காட்டியதில்லை என்று வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள். அப்படி என்றால் அவர்களுடைய வாழ்க்கை எவ்வளவு இருந்திருக்கிறது இஸ்லாத்தினுடைய பங்களிப்பாக. இதுபோல ஒவ்வொரு சஹாபாக்களுடைய வாழ்விலும் அன்றாடம் இதே நிலைதான் இருந்திருக்க முடியும். சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறுகள் இந்த உம்மத்திற்கு மிகப்பெரிய ஒரு பாடம். அறிஞர்கள் பெருமக்கள் நல்லோர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை கொண்டு நிறைவு செய்கிறேன். அறிஞர்கள் பெருமக்கள் சொல்லுகிறார்கள், விக்ருல் அம்பியாஇ மினல் இபாதா, திக்ருல் அம்பியா மினல் இபாதா, நபிமார்களை நினைவு கொள்வது வணக்கத்தில் கட்டுப்பட்டது. வ திக்ரு ஸாலிஹீன கஃபாரா, நல்லோர்களை நினைவு கொள்வது நம்முடைய பாவத்திற்கு அது பரிகாரம் என்கிறார்கள். வ திக்ருல் மௌத்தி ஸதகா, மரணத்தை நினைவு கூறுவது அது ஒரு தர்மம் என்கிறார்கள். வ திக்ருல் கப்ரி யுகர்ரிபுக்கும் மினல் ஜன்னா, கபரை நினைவு கூறுவது அது நம்மை சுவனத்தில் நெருக்கமாக்கி வைக்கும் என்கிறார்கள். அப்படி என்றால் இதுபோல வரலாறுகளை படிக்க வேண்டும், இதுபோல வரலாறுகளை தெரிந்து கொள்ள வேண்டும். நபிமார்களுக்கு துணையாக இருந்த சஹாபா பெருமக்கள் அவர்களுடைய வாழ்வியலை படித்தால் குறைந்தது அவர்கள் மாதிரி இல்லைனாலும் கூட நம்முடைய வாழ்க்கையில அவர்களை ஒரு சில இடத்திலேயாவது ரோல் மாடலாக நாம் எடுத்துக்கொள்வதற்கு அது வாய்ப்பாக அமையும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அந்த சஹாபாக்களை கபூல் செய்திடுவானாக. அவர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றி நாமும் அவர்களைப் போல நடப்பதற்கு எல்லா விதமான வழிகளை அல்லாஹ் திறந்து வைப்பானாக. வாஹிரு தஅவானா.